வீட்டில் சின்ன பிள்ளைங்க திடீர்னு ஓடி வந்தாங்கங்க. எங்களுக்கு போர் அடிக்குது, தாயக்கட்டை செஞ்சு தாங்க, நாங்கள் விளையாட போகிறோம்னு சொன்னாங்கங்க. தாயக்கட்டை தானே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு அட்டையில் வந்து இந்த மாதிரி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடை வந்து போட்டுட்டு 7 கட்டத்தை அந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டேங்க. சின்ன வயசில் வந்து விளாண்டது. அதுக்கடுத்து யோசித்து யோசித்து தான் வந்து அந்த இதை நான் வரைஞ்சேன். அதுக்கடுத்து எப்படியோ வந்து தாயக்கட்டைக்குரிய அட்டையை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கடுத்து தாயக்கட்டை எப்படி ரெடி பண்ணலான்னு யோசித்தேன். அதுக்கடுத்து இந்த வீட்டில் வந்து அந்த நம்ம ஆணி அடிக்கிறதுக்கு ஒரு சக்கை அடிப்போம்ல, அந்த சக்கை வந்து கிடந்துச்சு. இதை வச்சு தாயக்கட்டை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கடுத்து கீழே வந்து அதில் வந்து கொஞ்சம் குறுகலாக இருக்கும். அந்த இதில் கொஞ்சம் போல் அந்த மாதிரி வந்து பார்த்து வந்து வெட்டி விட்டுக்கிட்டேன். வெட்டி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து சமப்படுத்தணும் அதை. அதுக்காக சாண்ட் பேப்பரை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தேய்ச்சதுக்கடுத்து ஓரளவு வந்து நல்லா சமமாக வந்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு தாயக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணுறதுக்கு மார்க்கரை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு 1, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 3 இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போட்டாச்சு. ஒரு இதை வந்து தனியாக வந்து விட்டுறலாம். இப்போ வந்து 2 கட்டையிலையும் போட்டதுக்கடுத்து தாயக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து போட்டு பார்த்தேன். நல்லா வந்து உருளுது தாயம். அதுக்கடுத்து அப்படியே போட்டு பார்த்தேங்க, கரெக்டாக தான் உருளுது. அவ்வளோதான், நம்மளுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு அதை வந்து தந்தேன், விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரொம்ப ஹாப்பிங்க. அடுத்து அப்படியே வந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. தாயக்கட்டை சின்ன வயசில் மறக்க முடியாத ஒன்றுங்க. லீவு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்ந்து வந்து விளாடுவோம், நல்லாயிருக்கும். நீங்களும் எந்த விளையாட்டை வந்து விளாண்டுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.